Hi friends, welcome to kurinji.com. இன்றைக்கி ஈவினிங் டீ போடும்போது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த கேரமல் டீ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சி போகும். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக இஞ்சி டீ, ஏலக்காய் டீலாம் போட்டிருப்போம். ஆனால் இந்த கேரமல் டீ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் இருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க டீ போடுறதுக்கு. அதில் நம்ம இன்றைக்கி 2 பேருக்கு டீ போட போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை வெறும் கடாயில் போட்டிருக்கேன். இப்போ இது கூடயே நீங்கள் எந்த அளவுக்கு டீ தூள் சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துருக்கேன். இது எந்த பிராண்டு டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. 2 ஸ்பூன் சர்க்கரை, 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துட்டு இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு மைல்டான ஒரு கோல்டன் கலர் வரணும். ரொம்ப டார்க் ப்ரௌனாக வர வரைக்கும் இது பண்ணி விட்டுறாதீங்க. நல்ல ஒரு பொன்னிறம் வரணும், அது வரைக்கும் இது நல்ல கலர் மாறட்டும். இப்போ சர்க்கரை வந்து கரைய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு சட்டுன்னு ரெடி ஆகிடும் இது. இப்போ பாருங்கள், அடுத்து வந்து லைட்டான ஒரு பொன்னிறம் வர ஆரம்பிக்கும் பாருங்கள். நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது சட்டுன்னு வந்து கரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இப்போ லைட்டான ஒரு கோல்டன் கலர் வர ஆரம்பிச்சிருக்க பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகணும், அதுக்காக ரொம்ப டார்க் ஆகிடக்கூடாது. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்துட்டு இருந்திங்கன்னா நமக்கு கரெக்டான பதத்தில் சட்டுன்னு நம்ம இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகட்டும். இப்போ இந்த பதம் வந்த உடனே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் விட்டோம்னா இது ரொம்ப கரிஞ்சு போயிடும், நமக்கு அந்த டீயோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் இந்த டைம் வரும்போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு 2 கொதி வந்தோடனே தானாகவே கரைஞ்சிருங்க. இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் கரைஞ்சி வந்துடும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், இது கரெக்டான கலரில் இருக்குது. இது வந்து நல்ல ஒரு பொன்னிறத்தில் இருக்குது. இதுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம கலந்துக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப டார்க் ஆகிடும். அது வந்து அந்த டீயோட டேஸ்ட்டே மாற்றிடும். இப்போ இது கொதிச்சிட்ருக்கும்போது ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை. இதை சேர்த்து கொதிக்கும் போது டீயோட வாசனையே ரொம்ப கமகமன்னு நல்லாயிருக்கும். இதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து இந்த டிகாஷன் வந்து கொஞ்சம் சுண்டு வரட்டும்.
இப்போ இது கூட அதே அளவுக்கு பால், ஒரு டம்ளர் பால் சேர்த்துட்டு இப்போ இது நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணுங்க. கொதித்து இந்த டீ டிக்காஷனும் அந்த பாலும் நல்லா கலந்துக்கு வரணும். அதனால் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு 2-3 கொதி வர வரைக்கும் ஹை லோன்னு மாற்றி மாற்றி கொதிக்க விட்டுக்கிட்டே இருங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்லா கம கம கமன்னு நம்மளோட கேரமல் டீ ரெடி ஆகிடுது. ஏற்கனவே நம்ம இனிப்பு சேர்த்துருக்கோம். அது வந்து அந்த கேரமல் பண்ணுறதுக்காக தான். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு வடிகட்டி சுட சுட சர்வ் பண்ணோம்னா சுவையான நம்மளோட கேரமல் டீ ரெடி ஆகிடும். எப்பயும் போடுற டீயே கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு முறை இந்த மாதிரி போட்டு குடிச்சு பாருங்கள். சுட சுட கேரமல் டீயோட இந்த ஈவினிங்கை நீங்களும் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.